பனங்கற்கண்டு சாப்பிட்டா இந்த பிரச்சனையெல்லாம் பறந்து போயிடுமாம். பனங்கற்கண்டு இந்தியாவில் யூஸ் பண்ணக்கூடிய மருத்துவ குணம் வாய்ந்த பொருள். இது மிஸ்ரி அப்படின்னு அழைக்கப்படுது. இங்கிலீஷ்ல இதை rock candy அப்படின்னு சொல்லுவாங்க. இது நிறைய சர்க்கரை படிக கற்கள் சேர்ந்து உருவான ஒரு அமைப்பு. இது ஒரு சுத்திகரிக்கப்படாத இல்ல தூய்மைப்படுத்தப்படாத சர்க்கரைன்னு சொல்லலாங்க. கரும்பு பனை மரத்துல இருந்து இது தயாரிக்கப்படுது. அதனாலதான் இதை கற்கண்டு அப்படின்னும் பனங்கற்கண்டும் அப்படின்னும் சொல்றாங்க. சுத்திகரிக்கப்பட்ட சர்க்கரை ரொம்ப சுவையோட இருக்கும். ஆனா பனங்கற்கண்டுல ரொம்ப கம்மியா இருக்கு. இது நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப சேஃபானது. நமக்கு ஏற்படக்கூடிய சின்ன சின்ன உடல் உபாதைகளுக்கு இதை வீட்டுல யூஸ் பண்ணுவாங்க. இதுல விட்டமின்ஸ் இருக்கு, தாதுக்கள், அமினோ அமிலங்கள் இதெல்லாம் இருக்கு. இதுல இருக்கக்கூடிய சத்துக்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஆஸ்துமா, அனிமியா, மூச்சு பிரச்சனை, இருமல், சளி, இரத்த அழுத்தம், சிறுநீரக ப்ராப்ளம் இது எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணப்படுது. சரி வாங்க, இனி இதை யூஸ் பண்றதுனால நமக்கு எந்தெந்த மாதிரியான அற்புதங்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம். நம்பர் 1, அந்த காலத்துல நம்மளுடைய முன்னோர்கள் இந்த பனங்கற்கண்டை சளி இருமலுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. இது தொண்டை கரகரப்பு, சளியை வெளியேற்றுறது, இருமல் குறைக்கிறது இதெல்லாம் செய்து இதுக்கு இதை வாயில போட்டு அந்த உமிழ்நீரை முழுங்கினாங்களாவே போதும். நம்பர் 2, உங்க வாய் துர்நாற்றம் வீசுதா? கொஞ்சம் சீரகம் பனங்கற்கண்டை வாயில போட்டு மென்னு சாப்பிட்டீங்கன்னா போதும், உங்க வாய் துர்நாற்றம் காணாம போயிடும். நம்பர் 3, உங்களுக்கு எப்பவுமே ரொம்ப டயர்டா இருக்க மாதிரி ஃபீல் பண்றீங்களா? அதுக்கு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் பசுமாட்டு நெய் கூட கொஞ்சம் பனங்கற்கண்டு அப்புறம் நிலக்கடலை சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப சுறுசுறுப்பா மாறிடுவீங்க. நம்பர் 4, தீராத சளி பிரச்சனை இருந்துச்சுன்னா அதுக்கு பாதாம் பருப்பு 1, அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பனங்கற்கண்டு, ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு பொடி பண்ணிட்டு பாலோட மிக்ஸ் பண்ணி குடிச்சிங்கன்னா போதும், உங்களுடைய சளி பிரச்சனை காணாம போயிடும். நம்பர் 5, தொண்டை கட்டிக்கிட்டு பேச முடியாம கஷ்டப்படுறீங்களா? ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், ஹாஃப் டேபிள் ஸ்பூன் நெய், ஹாஃப் டேபிள் ஸ்பூன் பனங்கற்கண்டு சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா ப்ராப்ளம் க்யூர் ஆயிடும். நம்பர் 6, கொஞ்சம் பனங்கற்கண்டு, பாதாம் பருப்பு, சீரகம் சேர்த்து நைட்ல படுக்கிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டா உங்களுடைய நினைவாற்றல் அதிகரிக்கும். இது கண் பார்வையும் அதிகரிக்கும். நம்பர் 7, உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறதுக்கு இந்த பனங்கற்கண்டை பாதாம் மற்றும் மிளகுத்தூளோடு சேர்த்து வாரத்துக்கு 2 தடவை சாப்பிட்டா போதும், உங்களை எந்த நோயுமே அண்டாது. நம்பர் 8, 2 டேபிள் ஸ்பூன் வெங்காய ஜூஸ், 1 டேபிள் ஸ்பூன் பனங்கற்கண்டு சேர்த்து வாரத்துக்கு ஒரு தடவை சாப்பிட்டா சிறுநீரக கற்கள் பிரச்சனை சரியாயிடும். அப்புறம் எங்க இன்னும் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? இப்பவே இந்த மருத்துவ குணம் வாய்ந்த கற்கண்டை யூஸ் பண்ணி உங்க உடம்பு உபாதைகளிலிருந்து விடுபடுங்க. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.